மகா சிவராத்திரி என்றால் என்ன? அதை எப்படி கொண்டாடுவது? மகா சிவராத்திரி என்பது இந்து மதத்தில் மிக முக்கியமான ஆன்மீக விழாக்களில் ஒன்றாகும். இது ஆண்டுதோறும் பங்குனி மாத கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் இறைவன் சிவனுக்கு பக்தியுடன் வழிபாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரியின் முக்கியத்துவம்: சிவபெருமானும் பார்வதியும் கல்யாணமான நாள் என்பதாலோ, சிவபெருமான் லிங்க ரூபமாக வெளிப்பட்ட நாளாகவோ, அல்லது சிவபெருமான் கோரகனை பிரியப்பட்ட தினமாகவோ கருதப்படுகிறது. இது ஆன்மீக தூய்மைக்கு, பாவ நிவாரணத்திற்கும் முக்கியமாக ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. எப்படி கொண்டாடப்பட வேண்டும்? முதலாவதாக நோன்பு. பக்தர்கள் முழு நாளும் அல்லது பகுதி நேர விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுகிறார்கள். இரண்டாவதாக விழித்திருப்பது. மகா சிவராத்திரியில் இரவு முழுவதும் விழித்திருப்பது, இறைவனை போற்றுவதே முக்கியமான பக்தி பழக்கமாகும். மூன்றாவதாக அபிஷேகம். சிவலிங்கத்திற்கு பால், தயிர், தேன், சந்தனம், விபூதி போன்ற பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். நான்காவதாக மந்திர ஜபம் மற்றும் பூஜை. ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டும். சிவனின் 108 அல்லது 1008 நாமவழிகளை சொல்லலாம். ஐந்தாவதாக பாடல்கள் மற்றும் கதைகள். சிவபெருமானின் மகிமையை எடுத்துரைக்கும் திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் பாடல்களை பாடலாம். சிவராத்திரி கதைகளை கேட்கலாம். ஆறாவதாக கோயில்களில் வழிபாடு. இந்த நாளில் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஏழாவதாக தர்ம செயல்கள். ஏழைகள், பக்தர்கள், தேவையானவர்களுக்கு உணவு வழங்குவது நற்பயனை தரும். மகா சிவராத்திரியின் கொண்டாடுவதன் பலன்கள்: பாவ மன்னிப்பு கிடைக்கும், நன்மை மற்றும் சகல செல்வங்களும் கிடைக்கும், ஆன்மீக முன்னேற்றம், சிவபெருமானின் கருணை கிடைக்கும். நீங்கள் மகா சிவராத்திரியை தவறாமல் கொண்டாடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.